இவ்வளோ ஜாலியா இருக்க ஃபேமிலியில இருக்க எல்லாருமே எப்படி திடீர்னு எல்லாருக்கும் சாமி வந்து ஆடுறாங்கன்னு தானே பாக்குறீங்க. போன வருஷம் நம்ம வீட்டுல பால் பூசை நடத்துனாங்க. இந்த வருஷம் நம்ம வீட்டுல தவம். இதுக்காக காலையிலேயே ஆட்டுக்கு குட்டிக்கு எல்லாத்துக்கும் பூசை போட்டுட்டு நம்ம வீட்டுக்குள்ள வந்தா எங்க அம்மா பாத்தீங்கன்னா எப்பயும் போல அந்த பூஜைக்கு தேவையான பொருட்கள்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
போட்டுட்டு
நாமளும் அப்படியே இந்த பக்கம் வெயிட் பண்ணி வெளியே வந்து பார்த்தா பம்பக்காரங்க எல்லாருமே வந்துட்டாங்க. இவங்க தான் பாத்தீங்கன்னா சாமி அழைச்சிட்டு வீட்டுல இருந்து புகுட்டிட்டு போவாங்க கோயில் வரைக்கும். அவங்களுக்கு அப்படியே சாப்பாடு போட்டுட்டு கொஞ்ச நேரத்திலே வீட்டுல பூஜை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஸ்டார்ட்
அந்த பம்பு அடிக்கிற சத்தத்துக்கு ஒவ்வொருத்தருக்கா பாத்தீங்கன்னா சாமி வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த பூசை கூட எடுத்து தலையில வச்சுட்டு நம்ம வெளியே போய் நின்றுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்க டைம்ல மத்தவங்களுக்கும் சேர்த்து சாமி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்படியே பொறுமையா நம்ம கூடையெல்லாம் எடுத்துட்டு போய் அந்த வைக்க வேண்டிய இடத்துல வச்சிட்டோம்.
நம்ம
ஏன்னா ஃபர்ஸ்ட் நம்ம வீடு தான் எப்பயுமே போவோம், அதுக்கப்புறமேட்டு தான் எல்லார் வீடும் கொண்டு வருவாங்க. சரி நம்ம போட்டோ எடுத்துலாம்னு சொல்லிட்டு ஃபேமிலியா ஒரு குரூப் போட்டோ எடுத்துட்டோம். இதுக்கு மேலதாங்க திரும்பி இங்கிருந்து கோயிலுக்கு ரெண்டு கிலோமீட்டருக்கு நடந்து போனோம் எல்லார் வீட்டும் வந்ததுக்கு அப்புறம். அதுலயும் பாத்தீங்கன்னா கார்னியாவோட மூஞ்சி டோட்டலா மாறி கண்ணுலாம் பாத்தீங்கன்னா அப்படியே மேல வரைக்கும் போயிருச்சு. நாங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு மூணு பேர் சேர்ந்து கூட அதுல பிடிக்க முடியலன்னா பாத்துக்கோங்க. ஒரு வழியா பெரியாண்டிச்சம்மன் கோயில் ரீச் ஆன உடனே பூசாரி வந்து வாயில எலுமிச்சை பழம்லாம் வச்சு சாமி அடக்கிட்டாங்க. நெக்ஸ்ட் வீடியோல கோயில்ல என்ன ஆச்சுன்னு நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி நீங்க என்ன சாமி கும்பிடுவீங்கன்னு கீழே கமெண்ட்ல பண்ணுங்க. அப்படியே ஒரு ஃபாலோவும் பண்ணிக்கோங்க. பாய் மக்களே.